பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. நம்முடைய பள்ளியின் சார்பாக ஒரு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உதவி தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துகிறார்.
இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் இருபால் மாணவ செல்வங்களுக்கும் நம் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள நம் பள்ளிக்கு ஒரு ஒன்பது ஆண்டுகளாக நம் பள்ளியில் பணியாற்றி வரும் திரு கே திருமலை வெங்கடேசன் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் நம் பள்ளிக்கு வருகை புரிந்து எந்த விதமான பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம நிறைய நம்ம சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை, நிறைய நிறைய செஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா பவியா நினைக்கிறேன், அந்த பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் வரையும் போயிருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு பிரதி உபகாரம் பார்க்காம இது பண்ணாம அவரே கார் எடுத்து கொண்டு போய் இது பண்ணி, அதே மாதிரி பெத்தனாய்மலையை கொண்டு வரணுமா அல்லது எங்க ஆசிரியர் சார்பாக ஏதாவது உதவி வேணுமா யாருமே கேட்க மாட்டாரு, அவரே செஞ்சிருவார். அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, எந்த ஒரு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அது மட்டும் இல்லை, ஒரு நட்புல பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு இணைப்பிரியாத நட்புன்னு சொல்லுவாங்க இந்த இருவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தகுதியான மனிதர். அவருக்கு மீண்டும் ஒரு வாழ்த்து சொல்லி நம்ம பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம்.
நல்ல சொன்ன மாதிரி நண்பர்கள்லாம் அந்த மாதிரி அமைதி கொடுத்து வச்சிருக்கணும். ஒரே ஒரு குறள் என்னன்னா, சொல்லுக பயனில பயனுள்ள சொல், சொல்லற்க பயனில்லா சொல். சொற்கள் வந்து பயன்படுத்தும் போது நீங்கள் நல்ல சொற்களை பயன்படுத்துங்க, அது பயனுள்ள சொற்களை பயன்படுத்துங்க, அதுதான் முக்கியமானது. அதுக்கு நம்ம தமிழாசிரியர் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காரு திருமலை வெங்கடேசன். நம்ம பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தலைமை ஆசிரியர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று யாருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம்? கேடிவி சார். ரொம்ப அதாவது ஃபெமிலியரா ஆயிடுச்சுல கேடிவி அப்படின்றது. சரி, நமது பள்ளியினுடைய தமிழ் ஆசிரியர் திருமலை கே அப்படிதானே, திருமலை வெங்கடேசன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அவருடைய பிறந்த நாள் எப்ப முடிஞ்சிருச்சு? சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு. நேற்று எனக்கு மீட்டிங், அதனால கொஞ்சம் தள்ளி இன்னைக்கு கொண்டாடுறோம். சரியா? நமது பள்ளிக்கூடத்துல ஹைடெக் லேப்ல ஏதாவது ஒரு சந்தேகமா உடனே யாரை கூப்பிடுவோம்? கேடிவி சாரை கூப்பிடுங்க. எம்இஎஸ்ல ஏதாவது டவுட்டா, அது வந்து ஸ்கூல் சார்பா போடக்கூடிய வெப்சைட்டா இருந்தாலும் சரி, டீச்சர்ஸ் தனித்தனியா இண்டிவிஜுவலா போடக்கூடிய வெப்சைட்டா இருந்தாலும் சரி, என்ன டவுட்னாலும் யாரை கேட்கலாம்? கேடிவி சாரை கேட்கலாம். அதே போல ஐயா சொன்ன மாதிரி ஒரு விழாக்கோ அல்லது ஒரு போட்டிக்கோ கூட்டிட்டு போகணும்னா ஐயா வண்டி எடுக்க எடுத்துருவார். சரியா? இப்படி எல்லா வகையிலையும் பள்ளிக்கு அனைத்து வகையிலையும், அதாவது அபிஷியலாகவும் சரி, நம்ம மாணவர்களுக்கு தேவையான உதவிகளா இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையுமே பேர் உதவியா இருக்கக்கூடிய நமது திருமலை வெங்கடேசன் ஐயாவை என்னன்னு சொல்லலாம்? ஆளினால் ஆளினால் அழகு ராஜா. நம்ம பள்ளிக்கூடத்தினுடைய ஆளினால் அழகு ராஜா நம்ம திருமலை ஐயா அவர்கள். அவர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று இறைவனுடைய அருளோட நீண்ட ஆயுளோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் வாழணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். டீச்சர்ஸ்க்கு ஒரு பிறந்த நாள்னா எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். உங்களுக்கும் அதே மாதிரி தான் இல்லையா? நம்மளுடைய மாநிலத்தின் பேர் என்ன? தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் என்ன மொழி பேசுறோம்? தமிழ் மொழியை பேசுறோம். அந்த தமிழ் மொழியை கற்பிக்கின்ற நம்ம தமிழ் ஆசிரியர் அவருக்கு இன்று பிறந்த நாள் இல்லையா? சந்தோஷமா கொண்டாடுறோம்.
ஒரு தமிழாசிரியருக்கே உரித்தான அனைத்து அதாவது அனைத்து கருத்துக்களையும், அதாவது ஒரு கவி பாடும் வல்லமை பெற்றவர், கவிதை புனைவதில் திறமை பெற்றவர், சொற்பொழிவு ஆற்றவர், தன்னலம் கருதாதவர், பொது தொண்டு புரிபவர். எங்களுக்கெல்லாம் ஒரு உற்ற ஒரு அன்பான அதாவது சகோதரனாக இருப்பவர். ஒரு காட்டினுடைய ராஜா சிங்கம் இல்லையா? அந்த சிங்கத்துக்கு சிங்கத்தினுடைய குரல் எப்படி இருக்கும்? கம்பீரமாக இருக்கும். அந்த குரலை உடையவர். அவருடைய வாழ்வில் நோயற்ற வாழ்வோடும் பெரும் புகழுமோடும் குறைவற்ற செல்வத்தோடும் நீண்ட ஆயுளோடும் இந்த மகனை பெற்றதற்கு என்ன தவம் செய்தனரோ அப்படின்றத அவங்க அப்பா அம்மா இவருக்கு எந்த புண்ணியம் செஞ்சிருந்தா இந்த மகனை பெற்றிருக்க வேண்டும் என்பது அதற்கு ஒரு உரித்தான நபராக இவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அவரோட தாய் தந்தையரோட ஆசையோடும் இறைவனுடைய அருளோடும் நம்மளுடைய ஆசையோடும் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் இரு பெருமக்கள் சார்பாகவும் அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம். பெரிய அன்பு பரிசு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க. ஏன்னா கேடிவி சாருக்கு பர்த்டே. நம்ம எல்லாருக்கும் பர்த்டேனா சார் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுவாரு. இன்னைக்கு அவருக்கே பர்த்டே. இன்னைக்கு பர்த்டே பேபி யாரு? கேடிவி சாரு. அன்னைக்கு நிகரான ஒரு அன்பையும் தந்தைக்கு நிகரான ஒரு அறிவையும் இந்த பள்ளி எனும் குடும்பத்திற்கு அளவில்லாமல் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கு, தூய்மையான அன்பிற்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய நம் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் திரு திருமலை வெங்கடேசன் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நீங்கா புகழோடும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். Happy birthday to you. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். அன்பு மகனின் அன்பு பரிசு.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஐயா அவர்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி.
நமது தமிழாசிரியர் அவர்கள் தமிழ் மீது அதிகமான பற்று கொண்டவர். மிகுந்த ஆர்வம் தமிழ் மீது, பல பன்முகை திறமை இருக்கிறது. அது தமிழுக்கு தொண்டு செய்கிறார் என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தகையவருக்கு ஒரு பிறந்த நாள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் சீரும் சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறேன்.
ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியின் தமிழையா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்த்துக்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயாவோட அவரோட பெருமைகள்லாம் நிறைய சொன்னாங்கல்ல, அது மாதிரி நானுமே வந்து இப்ப நீங்க எப்படி ஸ்டூடெண்டா அவருடைய டீச்சிங்கை வந்து என்ஜாய் பண்றீங்களோ அது மாதிரி நான் கூட பக்கத்து கிளாஸ்ல இருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கல. Very well teaching. Tamil யூஸ்வலா வந்து எல்லா சப்ஜெக்டையும் விட தமிழ் டீச்சர்ஸ் வந்து ஈஸியா வந்து குழந்தைங்களோட, என்ன காரணம்னா நீங்க நல்லா படிப்பீங்கல்ல, தமிழ் ரீடிங் நல்லா இருக்கும். அதை விட அவங்க தமிழ் சொல்லித்தர பாங்கும் ரொம்ப எளிமையா இருக்கிறதுனால ரொம்ப அட்டாச்சா இருப்பீங்க எல்லாம் தமிழ் சார்னாலே. ஸோ அந்த மாதிரி அந்த தமிழ் லாங்குவேஜ் வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு தமிழ் ஆசிரியர். அவரோட வாழ்த்து எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இருந்தாலும் அவருடைய அவர் எல்லா வளங்களும் வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்வதற்கு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அன்பார்ந்த நண்பர்களே, விடுமுறை நாளாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் எனது பிறந்த நாளை நினைவில் வைத்து என்னை நினைவில் கொள்ள உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இனிமையான செய்திகளையும் அழகான பிறந்த நாள் வாழ்த்துகளையும் அனுப்பி என் முகத்தில் ஒரு புன்னகையை கொண்டு வந்தீர்கள். உங்கள் அன்பான வாழ்த்துகளுக்கு என் இதயத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி, நன்றி. என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிகிறது. உங்களை போன்றவர்களை என் வாழ்வில் எனக்கு அளித்த கடவுள் மிக பெரியவர். உங்களை போன்ற அற்புதமான உறவுகளை பெற்ற எனது அதிர்ஷ்டத்திற்காக நான் இறைவனுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நான் தாழ்வாகவும் விரக்தியாகவும் உணர்ந்த நேரத்தில் நீங்கள் அங்கே என்னுடன் இருந்தீர்கள். எனது பிறந்த நாளில் உங்கள் அன்பை பொழிந்து என் வாழ்க்கையில் வண்ணங்களை நிரப்பியதற்கு நன்றி நன்றி. என் வாழ்க்கையில் உங்களை போன்ற ஒவ்வொருவரும் கிடைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் பிறந்த நாள் வாழ்த்து ஒரு அரிய மற்றும் விலை மதிப்பற்ற ரத்தினம் போன்றது. எனது நாளை உண்மையிலேயே தனித்துவமானதாகவும் மறக்க முடியாததாகவும் ஆக்கியது. உங்கள் வார்த்தைகள் என் இதயத்தை சுற்றி நடனமாடும் ஒரு மெல்லிய இசை போல இருந்தது. அது இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பியது. என் வாழ்வில் நீங்கள் இருப்பதற்காக நான் பாக்கியசாலியாகிறேன். உங்கள் அன்பான வார்த்தைகள் என் இதயத்தில் உருகிய ஒரு இனிமையான விருந்து போல இருந்தது. ஒரு மகிழ்ச்சியான புன்னகையை அது விட்டு செல்கிறது. உங்களின் இதயபூர்வமான பிறந்த நாள் செய்தி அன்பின் கலங்கரை விளக்கமாக அக்கறையுடனும் அரவணைப்புடனும் நாள் முழுவதும் என்னை வழிநடத்தியது. என் வாழ்க்கையில் நீங்கள் இருப்பதற்கு நான் உண்மையிலேயே நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். அன்பான நண்பர்களே, எனதருமை மாணவ கண்மணிகளே, உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அழகான பட்டாசுகளை ஒத்திருந்தன. அது என் இதயத்தின் வானத்தை மகிழ்ச்சியுடன் ஒளிரச் செய்கிறது. உங்களின் அன்பான வார்த்தைகள் கோடை காலத்தில் வீசும் குளிர்ந்த காற்றை போல இருக்கிறது. என் மனதிற்கு அது புத்துணர்ச்சியை ஊட்டுகிறது. உங்கள் பிறந்தநாள் வாழ்த்துகள் இரவு வானத்தில் பிரகாசிக்கும் நட்சத்திரங்களைப் போல இருக்கிறது. அவற்றின் பிரகாசத்தால் என் இதயம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. சொல்ல எனக்கு வார்த்தைகள் இல்லை. ஒவ்வொரு இதயபூர்வமான வாழ்த்து செய்தியும் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது மற்றும் என் இதயத்தை ஆழமாக தொடுகிறது. உங்கள் நட்சத்திர அன்பிற்கும் பாசத்திற்கும் நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் இருப்பேன். எனக்கு வந்த பிறந்தநாள் செய்திகள் அனைத்திலும் நாளெல்லாம் என் உடன் இருக்கும் இந்த பள்ளி ஆசிரியர்கள் குழந்தைகளான உங்களது வாழ்த்து சிறப்பு வாய்ந்தது. உங்கள் வாழ்த்துக்கள் என் பிறந்த நாளை மறக்க முடியாத ஒன்றாக மாற்றி அமைத்துள்ளது. உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்ததற்கு நன்றி. இன்று நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உணர்கிறேன். உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்னை மீண்டும் இளமையாக உணர வைக்கிறது. என்னை நேசிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை எனக்கு உணர்த்தியதற்கு நன்றி. அற்புதமான பிறந்தநாள் பரிசளித்த நண்பர்களுக்கும் மற்றும் அன்பான வாழ்த்துக்களை வாரி வழங்கிய நண்பர்கள் மற்றும் குழந்தைகளுக்கும் இருபால் மாணவ செல்வங்களே உங்களுக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
சார் பேசி முடிக்கிற வரைக்கும் கை தட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, ஆ சரி, அப்ப எவ்வளவு சந்தோஷமா அதை என்ஜாய் பண்றீங்கன்னு தெரியுது. சரிப்பா, கட் பண்ணிக்க.